ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, how to connect Sun N X T app in your smart T V. அதாவது SUN NXT ஆப்பை வந்து உங்கள் உங்கள் வீட்டில் இருக்க ஸ்மார்ட் டிவியோட வந்து எப்படி கனெக்ட் பண்ணுறது, அதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக வந்து டெக்னாலஜி வீடியோக்கள், பயனுள்ள வீடியோக்கள் வந்து நம்ம ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, SUN NXT app நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தமிழ் டெக் டுடே சப்ஸ்கிரைபருக்கு வந்து SUN NXT ஆப்பை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து SUN NXT ஆப்பை பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் வந்து SUN NXT ஆப்பை வந்து உங்கள் வீட்டில் இருக்க டிவியோட வந்து எப்படி கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து குரோம்காஸ்ட் அப்படின்ற ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்க ஒரு டிரைவை வந்து நீங்கள் வந்து பை பண்ண வேண்டியிருக்கும். கூகுளோட ப்ராடக்ட் தான் இது, கூகுள் குரோம்காஸ்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், just plug in play type தான். ஓகேங்களா? வைஃபையும் எனேபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் லிங்க் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இதே ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் அமேசானில் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், கூகுளில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்கள் சிஸ்டத்தோட சாரி உங்களுடைய டிவி பேக்கெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து H D M I இந்த மாதிரி ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்கும். ஸோ இந்த ப்ளக் பாயிண்டில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா போதும். அமேசான்லேயும் இருக்குது. அமேசானில் வந்து வேறு கம்பெனி ப்ராடக்ட் இருக்குது, எனி கேஸ்ட். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பெஸ்ட்டு வந்து கூகுள் கூகுளோட இந்த குரோம்காஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் குரோம்காஸ்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்மார்ட் டிவியில் வந்து இந்த ஆப்ஷன் வந்து இருக்கணும், H D M I. அடுத்து வந்து உங்களுடைய ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் வந்து குரோம்காஸ்ட் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த ஆப்பு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு வைஃபை மூலமாக வந்து குரோம்காஸ்ட்டையும் உங்களுடைய ஸ்மார்ட் டிவியும் வந்து கனெக்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மொபைலில் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டீஸும் வந்து உங்களுடைய பிக் ஸ்க்ரீன்லேயும் வந்து நீங்கள் வாட்ச் பண்ணலாம். நீங்கள் யூடியூப் வீடியோஸ் பார்க்கலாம், ப்ரௌசிங் பார்க்கலாம், எல்லாமே வந்து நீங்கள் ப பண்ணலாம். நீங்கள் மொபைலில் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து உங்களுடைய டிவி ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் பே பண்ண வேண்டியது ஜஸ்ட் ஒரு three thousand four hundred pay பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய நார்மல் டிவியை ஸ்மார்ட் டிவியாக வந்து கன்வெர்ட் பண்ணிடலாங்க. அதுவும் SUN NXT ஆப்பில் பார்த்தீங்கன்னா லைவ் சேனல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்குது. ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் அன்லிமிட்டடாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக வந்து உங்களுடைய உங்களுடைய டிவியை வந்து ஸ்மார்ட் டிவியாக வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு SUN NXT ஆப்பில் வந்து ப்ரோக்ராம்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.